om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளைங்க, இப்போது உன்னிடம் அவசரமாக பேசுவதற்கான நேரம் வந்துள்ளதால் தான் திருச்செந்தூரிலிருந்து உடனடியாக உன்னை தேடி ஓடி வந்தேன். நீ என்னை நோக்கி ஓரடி எடுத்து வைத்தால் உன்னை நோக்கி நான் மூன்றடி எடுத்து வைப்பேன் என்பதை அறிய மாட்டாயா? விதி என்பதை சதி செய்து முறியடித்து என் அருள் முழுவதையும் உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்துவிட்டேன். இனி எந்த தடையும் தடங்கல்களும் பிரச்சனைகளும் உன்னை எதுவுமே செய்ய முடியாத அளவிற்கு தடைகளை தகர்த்து நான் காலம் போடும் கணக்காக மாறப்போகிறேன். என்னுடைய கடைக்கண் பார்வைப்பட்டாலே அருளும் வளமும் நிரம்பி வழியக்கூடிய மனிதர்களின் வாழ்வில் என்னுடைய முழு கருணை பார்வையையும் உன் மீது தயார் சுமத்துவதற்காக நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. என்னை நாடி வருபவர்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் காத்தருள்பவன் தானே இந்த கந்தன். நீ முருகா என மனமுருகி அழைக்கும் போது எப்படி நான் வராமல் இருப்பேன்? அதனால்தான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டுமென திருச்செந்தூரிலிருந்து அவசர அவசரமாக ஓடி வந்துள்ளேன். இனிமேல் உனக்கு எந்த கஷ்டமும் எந்த துன்பமும் எந்த பிரச்சனையும் உன்னை சமாளிக்க முடியாத அளவிற்கு துன்பத்தில் வீழ்த்தவே முடியாது. நீந்த முடியாத மீன்கள் எப்படி நதியின் கரையில் ஒதுங்குமோ அதே போலதானே வாழ்க்கை எப்படி வாழ்வது என தெரியாமல் நொந்து போய் சோர்ந்து போய் மூலையில் முடங்கி கிடக்கிறாய். காலத்தின் கோலத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்ட உன் வாழ்க்கையில் நான் வந்து இப்போது உனக்கு துணை நின்று உன்னை உயர்த்தி ஓங்கி பிடிக்கப் போகிறேன். கால புயலால் உன்னை சரி செய்து கொள்ள இந்த கந்தனை வழிபட்டாயல்லவா? இனிமேல் உன் வாழ்வில் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் வருவதை நீயே உணரத்தான் போகிறாய் என் செல்வமே. இனி எல்லா விஷயங்களும் உன் விருப்பம் போல, நீ என்னிடம் வைத்த வேண்டுதல் போல உன் மனம் மகிழும் விதமாக நல்லபடியாகவே நடந்து முடியும். உன் மனம் கஷ்டப்படும்படியாக இனி எந்த விஷயத்தையும் தவறாய் நடக்க நான் விடமாட்டேன் என் செல்வமே. உன் நல்ல மனதை வழி நடத்த உன் அப்பன் முருகன் அருள் தரவில்லையே என நான் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறேன் என சொன்னாயல்லவா? உனக்காக வழிகாட்டலாக நானே வந்து விட்டேன். வாழ்க்கை என்றால் வளைவு நெளிவும் சுழிவும் நிறைந்த பாதைகள் நிறைய இருக்கத்தானே செய்யும். நீ நடந்து போகும் பாதையில் என்றாவது எப்போதாவது நேரான பாதை மட்டுமே இருந்திருக்கிறது. எங்குமே நீ வளைந்து போக அவசியமே இல்லை என எந்த பாதையாவது பார்த்திருக்கிறாயா? சாலை என்றாலே வளைவும் நெளிவும் இருக்கத்தான் செய்யும். அதே போல வாழ்க்கை என்றாலே வளைவும் சுழிவும் இருக்கத்தான் செய்யும். உனக்காக காலம் எந்த கணக்கு வேண்டுமானாலும் போடட்டும். ஆனால் உன்னை படைத்த உன் அப்பன் முருகன் உன் முன்னேற்றத்திற்கான கணக்கை போட்டு வைத்து விட்டேன். இனி நான் உனக்கு கொடுக்க போகும் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என் செல்வமே.
நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டும் போராடி கொண்டும் இருந்த இந்த வாழ்க்கையில் இப்போது எல்லாமே உனக்கான முடிவையும் முற்றுப்புள்ளியையும் தரப்போகிறது. ஆம், உன் கஷ்டங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து உன் கவலைகளுக்கெல்லாம் முடிவு காலத்தை கொடுத்து நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தையும் உனக்கான மிகப்பெரிய பலத்தையும் அளிப்பதற்காக நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. ஒரு உண்மையை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எது பலம் எது பலவீனம் என்பதை நீ புரிந்து கொண்டு தெளிவாக இருந்தால் இந்த உலகத்தையே உன்னால் ஆள முடியும். ஆனால் உன்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் மற்றவர்கள் இந்த உலகத்தில் புரிந்து கொண்டு விட்டால் அவர்கள் கட்டுப்பாட்டிற்குள் உன்னை வைத்து உன்னை ஆண்டு கொண்டிருப்பார்கள். ஏன் தெரியுமா? உன்னுடைய பலவீனம் என்பது மற்றவர்களுக்கு பலமாக மாறிவிடும். உன்னுடைய பலவீனத்தை வைத்தே உன்னை மிரட்டி ஏமாற்றி உன்னை அவர்கள் வேலையை எல்லாம் செய்து வாங்கி கொண்டு கஷ்டப்படுத்தி வாழ வைப்பார்கள். அதனால்தான் பலமோ பலவீனமோ உன்னை பற்றி மற்றவர்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாது. நீ யார் என்பதை நீ மட்டும்தான் முழுவதுமாக அறிந்து கொள்ள வேண்டும் என சொல்கிறேன். வளைவுகளே இல்லாத பாதையும் இல்லை, கவலைகளே இல்லாத வாழ்க்கையும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு துயரத்தை எல்லாம் பெரிதாக நினைத்து சோர்ந்து போகாதே. கஷ்டமோ பிரச்சனையோ வருத்தமோ வாழ்க்கையோ என்ன வந்தாலும் எது வந்தாலும் எப்படி வந்தாலும் அத்தனையையும் ஏற்றுக்கொண்டு வாழத் தயாராகு. உன் உள்ளத்தை பாடாய்படுத்துகிற விஷயம் எதுவாக இருந்தாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. பெரும் புயல் காற்று வீசும்போது கீழே விழுந்த மரம் எப்படி ஒரே இடத்தில் கிடக்குமோ அதே போல உன் பிரச்சனைகள் உன்னை வீழ்த்து தாக்கியதால் நீயும் இப்போது ஒரே இடத்தில் என்ன செய்வது ஏது செய்வது என புரியாமல் விழுந்து கிடக்கிறாயா? உனக்கான காலம் தரும் பரிசாக உன் அப்பன் முருகன் இப்போது நல்ல செய்தியை சொல்ல வந்துவிட்டேன். என்ன நடந்தாலும் எதையும் கண்டுகொள்ளாமல் உதாசீனம் செய்துவிட்டு கடந்து போக கற்றுக்கொள். உனக்கான வெற்றியை நீ எதிர்பார்த்த விஷயத்தில் நீ ஆசைப்பட்டதையே நடத்தி கொடுக்க நான் தயாராக வந்துவிட்டேன். நான் இருக்க பயமேன்? இனி உனக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்வமே. மனிதனை எந்த நிலையில் முன்னேற்றி வைக்க வேண்டும் என எல்லாவற்றையும் அறிந்த நான் அவரவர்கள் முயற்சி செய்கிறார்களா என பார்த்து கொண்டே இருப்பேன். அந்த வகையில் நீ மிகப்பெரிய விஷயங்களுக்காக ஆசைப்பட்டாய், ஆனால் மிகப்பெரிய முயற்சி எதையுமே செய்யவில்லையே. இதை செய்யலாம் அதை செய்யலாம் என திட்டம் போடுகிறாயே தவிர அதற்கேற்றாற் போல பெருமுயற்சி எதுவும் இன்னும் உன்வசமிருந்து நான் பார்க்கவில்லை. நீ நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புதான், அது எனக்கு இருக்கும் கடமைதான். ஆனாலும் கூட நீயும் அதற்கான முயற்சிகளை செய்தால்தானே அது மிகவும் உயர்ந்தது, அது எவ்வளவு அற்புதமானது. அது உன் கைகளில் கொடுத்தால் அதை தொடர்ந்து நீ பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வரும். ஒருபோதும் மனதை தளர விடாதே. உனக்குள் மாபெரும் சக்தி இருக்கிறது. நம்பிக்கையோடு எல்லா முயற்சிகளையும் சிறப்பாய் செய்யப்பார். நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காமல் உன்னுடைய வேலைகளை செய்தாலே உன் வாழ்க்கையை நான் வளமாக மாற்றிவிடுவேன் என் செல்வமே.
உன்னுடைய பயத்தாலும் கோழைத்தனத்தாலும் பதட்டத்தாலுமே உன் வாழ்க்கையின் அந்தரத்தில் நீ சிக்கி தவிப்பது போல நீ கஷ்டப்படுகிறாய். கலங்காதே. போர் புரிவதற்கு ஒரு காலம் வந்தால் அமைதிக்கு ஒரு காலம் வரத்தானே செய்யும். கீழே விழுந்தவன் எழுந்து நிற்பான் என்பது போல கஷ்டப்பட்டு போராடி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையிலும் நான் வெற்றி மாலையை சூடத்தான் போகிறேன். இறைவனின் படைப்பில் நீயும் ஒன்றுதான். தொடர்ந்து என்னை வணங்கி வரும் எல்லா உயிர்களும் எனக்கு ஒன்றுதான். எல்லா மக்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் எப்போது எதை செய்ய வேண்டும் என முழுவதுமாக அறிந்த நான் நிச்சயமாக நல்லதையே செய்வேன். நீயும் உன் வாழ்வில் வல்லமை பெற்று விளங்கும்படி உன் நிலைமையை நான் மாற்றியமைப்பேன் என் செல்வமே. பக்தி என்றால் என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்குவது மட்டும் கிடையாது. உன் வாழ்க்கையை நீ நேர்மையோடும் ஒழுக்கத்தோடும் சிறப்பான நல்ல செயல்களோடும் நல்ல குணத்தோடும் வாழ்வது கூட உண்மையான பக்திதான். நான் உனக்கு கொடுத்த அனுபவங்களை கொண்டு உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாய் வாழ்வதற்கான வழிகளை பார். உன் உணர்வுகளை எல்லாம் அழகாய் மாற்றிக்கொண்டால் அதுவும் சிறந்த பக்திதான். அப்படி நல்ல குணங்களாலும் அன்பாலும் உன் வாழ்க்கை வளம் பெறட்டும். உன்னை வெறுப்பது யாராக இருந்தாலும் அவர்களை நேசிப்பதா ஆளாக நீ இருந்தால் போதும். நிச்சயமாக உன் வாழ்வில் நல்லதே நடக்கும் என் செல்வமே. ஏதோ ஒரு சில விஷயங்களை உன்னால் செய்ய முடியவில்லை, ஒரு சில விஷயங்களை போய் கேட்பதற்கும் பேசுவதற்கும் நீ பயப்படுகிறாய் என்றால் உன்னை நீயே பலவீனமாக நினைத்து கொள்ளாதே. அது மாபெரும் தவறு. எல்லாம் வல்ல உன் அப்பன் முருகன் அருளால் உன் வாழ்வில் எல்லா வல்லமையும் தைரியமும் சக்தியும் உண்டாகும்படி நான் அருள் செய்ய போகிறேன். துணிந்து நில். படைத்தவனாகி என் காலில் விழுந்து நீ ஆசி பெற்றால் வேறு யார் காலிலும் விழுவதற்கு அவசியமே இல்லாமல் நான் உன்னை பார்த்து கொள்வேன். உன்னை பெற்றவர்கள் காலில் விழுந்து வணங்கி ஆசியை பெற்றுக்கொள். யார் காலிலும் விழாமல் அவர்களும் அவர்களுடைய ஆசீர்வாதங்களும் அவர்களுடைய பிரார்த்தனையும் உன்னை தாங்கி பிடிக்கும். நானே உனக்கு துணையாய் இருந்து பாதுகாப்பேன். om muruga.